போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் தென்கைலை மலையாகிய மேற்கு தொடர்ச்சி மலைச்சாரல் பேரூரில் பேரூராதீனத்தினுடைய ஆதி குருமுதல்வராக அருட்கோயில் கொண்டுள்ள சாந்தலிங்க பெருமான் திருக்கோயில் செல்லுகின்றோம். அங்குள்ள காஞ்சிமாநதி ஆகிய நொய்யல் ஆகியவற்றில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்பு நிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து படிபீடத்தில் குன்றே அணையாயன அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பன்னினேர் மொழியாளுமை பங்கரோ மண்ணினால் வளம் செய் மறைக்காடரோ கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே என திருவாயில் திறந்து புவனியில் போய்பிற வாமையில் நாம் நாம் போக்குகின்றோம். அவமே இந்த பூமி சிவனுய்யக் கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறை வாய்திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவுனின் நலந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம்தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம்.
மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். திருமஞ்சனம், அரிசி, வில்வம், மஞ்சள், நெல்லி, சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆனைந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறு நெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர்மதுவாம் தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம் பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல சாந்தலிங்கப் பெருமானுடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன்மேல் தாவி முதல் காவிரி, நல் யமுனை, கங்கை, சரஸ்வதி, பொற்றாமரை, புட்கரணி தென்னீர், கோவியொடு குமரிவரு தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு, முப்புணல் நல்குதல், திருவடி நீரேற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்துட்கொண்டருள்க, தலம் பூவொடு தூபம் மறந்தறியேன் என மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்குது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கோதில் செந்தேன் தெளித்து அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் வாம்பரை ஆர்த்தவரமனை கைகளாலே கூப்பித் தொழுது கடிமாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி புண்ணியனே, நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திருணும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம்.
தேவாரம். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரைப் பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்காள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலும் இடர்கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆளுதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. திருவாசகம். ஓர் ஒரு கால் நம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீர் ஒரு கால் வாயோவாள் சித்தங்கழிகூற நீர் ஒரு காலோவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத் தான் பணியால் வேறறையற்கிங்ஙனே வித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால் வாருருவப் பூன்முளையீர் வாயார நாம் வாடி ஏருருவப் பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். திருவிசைப்பா. எம்பந்த வல்வினை நோய் திட்டமையாலும் சம்பந்தன் காழியர்கோன் தன்னையும் ஆட்கொண்டருளி அம்புந்து கண்ணாலும் தானும் மனிதில்லை செம்பொன் செய் அம்பலமே சேர்ந்திருக்கையாயிற்றே. பல்லாண்டு. பாலுக்குப் பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் இந்த பிரான் மாலுக்குச் சக்கரமன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆழிக்கு மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாகப் பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே வல்லாண்டு கூறுதுமே. வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை வழங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் வளர்ந்தழுத சீதவள வயற்புகழி திருஞான சம்பந்தர் பாதமலர்தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து சிவஞான போதம் பாச இலக்கணம். விளம்பிய உள்ளத்து மெய் வாய் கண் மூக்கு அளந்தறிந்தறியா அங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தங்கண்ட பசாசத்தவையே. சதகம். மாற்றா எனக்கு ஆணவ மாயையில் வந்து வந்தே தோற்றா உரக்கோவல கேவலம் ஆதிய சுத்தமொன்றூடு ஏற்றாய் அவன் ஏற்றி இரண்டறுத்து எங்குமாகி குற்றாவி கொள்வதத்து என் ஆவியும் கொள்ளுவாயே. வாழ்க அந்தனர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வளமாகச் சுற்றி பேரொளியிலுற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்த நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குலாகவும் உச்சியிலும் திகழ்கின்ற சாந்தலிங்கப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நம ஓம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர்கோன் முறை அறுது செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கலோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.